Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் exercise one point ஒனில் சிக்ஸ்த்து சம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதில் சிக்ஸ்த்து சம்மில் பார்த்தா மூணு சப்டிவிஷன் இருக்குது. இந்த மூணையும் நான் ஒன்றா பண்ணியிருக்கேன் பாருங்கள். முதல்ல A equal to x belongs to W, x less than two, x பக்கத்தில் வாய் க்ளோஸ் ஆகிருக்கு, எக்ஸ் சின்னது, ரெண்டை விட சின்னது. டபிள்யூலேருந்து எடுக்கணும். டபிள்யூனாலே ஹோல் நம்பர் ஜீரோவில் தொடங்கணும். ஜீரோலேருந்து டூவை விட கம்மியான ஜீரோ கமா ஒன் மட்டும்தான் வரும். அடுத்து பி எடுத்தால் நேச்சுரல் நம்பர்னால் ஒன்னில் தொடங்கு. எக்ஸ் வந்து ஒன்க்கும் ஃபோருக்கும் நடுவில் ஃபோர் வரணும், ஒன் வரக்கூடாது. ஒன் வரக்கூடாதுன்னா அடுத்தது என்ன வரும்? டூ த்ரீ ஃபோரும் வரணும். சி அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தா அதை இப்படி இருக்குது. இதில் லெஃப்ட் சைடு எடுத்து எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் என்ன இருக்கோ அதை கண்டுபிடிக்கிறோம். யூனியன்னாலே இதில் இருக்கிறது இருக்கிறத சேர்த்து எழுதிருங்க. அடுத்து ஏ கிராஸோட பி யூனியன் சி பண்ணும்போது முதல்ல ஏ எழுதணும், அப்புறம் இந்த பி யூனியன் சி கண்டுபிடிச்சது எழுதுங்க. கிராஸ் ப்ராடக்ட்னாலே ஆர்டர்டு பேர், வரிசை ஜோடிகள் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஃபஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கோ, இது ஒவ்வொன்னோடையும் சேர்த்து. ஓகேவா? அடுத்த ஒன் எடுத்துக்கோ, டூவோட த்ரீயோட ஃபோரோட ஃபைவோட சேர்த்து எழுதிரு. இதோட லெஃப்ட் சைடு முடிஞ்சது, ரெண்டே ஸ்டெப். லெஃப்ட் சைடு முடிஞ்சது, பாக்ஸ் போட்டோம். அடுத்த ரைட் சைடு அப்படியே எழுதுறோம். இது ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறோம், இது ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறோம். இது இருக்கா? இதை கண்டுபிடிக்கிறோம். கிராஸ் ப்ராடக்ட்னாலே ஏ எழுதுறோம், பி எழுதுறோம், அதுக்கு கிராஸ் ப்ராடக்ட் எழு எழுதிடுறோம். ஓகே, ஏ கிராஸ் சி எழுது, ஏ எழுது, சி எழுது, ஏக்கு சிக்கு கிராஸ் ப்ராடக்ட் எழுது. இது ரெண்டுக்கும் யூனியன் வேணும். ரைட் சைடில் யூனியன் தானே வேணும். யூனியன்னா இதில் இருக்கிறதும் எழுதணும், இதில் இருக்கிறதும் எழுதணும். ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இந்த இங்கே இருக்கிறத அப்படியே தூக்கி எழுதுங்க. L H S equal to R H S the student போட்டுடலாமா? அடுத்தது செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தா அது இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இங்கே யூனியன் இருக்கிற இடத்துல இங்கே இன்டர்செக்ஷன் இருக்குது. இன்டர்செக்ஷன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியானது. த பி எழுதியாச்சு, சி எழுதியாச்சா. இதில் இன்டர்செக்ஷன்னா வெட்டுங்க, காமனாக இருக்கிறத வெட்டு, அதை மட்டும் எடுத்து எழுது. எழுதியாச்சா? இப்போ ஏவோட பி இன்டர்செக்ஷன் சியை கிராஸ் பண்ணணும். முதல்ல ஏ, அப்புறம் பி இன்டர்செக்ஷன் சி எழுதுங்க. கிராஸ் ப்ராடக்ட். கிராஸ்னா என்ன? ஆர்டர்டு பேர், வரிசை ஜோடிகள் எழுது. Zero comma three, one comma three முடிஞ்சதா? லெஃப்ட் சைடு முடிஞ்சது, பாக்ஸ் போடு. அடுத்த ரைட் சைடு இருக்கிறத அப்படியே எழுது. இதில் ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி அதை எழுதலாமா? அதை கண்டுபிடிக்கிறோம். ஏ எழுதுறோம், கிராஸ் பி எழுதுறோம், ஏவோட பியை கிராஸ் பண்ணி போடுறோம். அடுத்த ஏ சி இது ரெண்டையும் எழுதுறோம். கிராஸ் ப்ராடக்ட், இதனால கிராஸ் பண்ணி எழுதுறோம். இங்கே கிராஸ் போடணும், கிராஸ் பண்ணி எழுதணும். ஓகே, இது ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் வேணும்னா இது ரெண்டுலேயும் காமனாக இருக்கிற எலமெண்ட் தான் எழுதணும். காமனாக என்ன இருக்குன்னு பாருங்க. ஜீரோ வரிசையில் இங்கே ஜீரோ த்ரீ இருக்குது, இங்கே ஜீரோ த்ரீ இருக்குது, எழுதலாமா? அடுத்த ஒன் லைனில் இங்கே ஒன் த்ரீ இருக்குது, இங்கே ஒன் த்ரீ இருக்குது, அதையும் எழுதுங்க. அவ்வளோதான். இது இது ஒரே மாதிரி வரும். L H S equal to R H S. இதே மாதிரி தேர்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா இந்த சிம்பலும் ப்ராக்கெட்டும் இடம் மாறி வருது. ஓகேவா? அப்போ ஏ யூனியன் பி கிராஸ் என்ன ஆகும்? ஏ கிராஸ் சி ஒரு ப்ராக்கெட், யூனியன் பியோட கிராஸ் சி இன்னொரு ப்ராக்கெட்டில் வரும். ஸோ பரவாயில்ல, எல்ஹெச்எஸ் எடுத்து எழுதிட்டோம். ஃபஸ்ட்டு ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கிறோம். ஏக்கு பிக்கு யூனியன் கண்டுபிடிக்கிறோம். இது இது எல்லா எலமெண்ட்ஸும் வரணும். இந்த ஏ யூனியன் பியோட கிராஸ் சி போடுறோம். ஏ யூனியன் பி எழுதுகிறோம், கிராஸ் சி, சி வந்து த்ரீ கமா ஃபைவ் அவங்களே கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். இப்போ ஜீரோ த்ரீ ஜீரோ ஃபைவ், அடுத்த ஒன் எடுத்து த்ரீ ஒன் ஃபைவ், அந்த மாதிரி எல்லா எலமெண்ட்ஸும் சேர்த்து எழுதிட்டோம். அடுத்து ஆர்ஹெச்எஸ் எழுதுகிறோம். எழுதும்போது ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் சி, இதில் ஏ கிராஸ் சி தானே இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறோம். ஏ கிராஸ் சின்னு போட்டு அதை எழுதிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்த பி கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டுக்கும் யூனியன் வேணும் ரைட் சைடில். இதுவும் எழுதணும், இதுவும் எழுதணும். எழுதும்போது அந்த ஆர்டராக எழுதிருங்க. அதுக்கு இதை பார்த்து அப்படியே எழுதிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். L H S equal to R H S புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.